சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு முக்கியமான செய்தி சமூக வலைதளங்களிலே பரவி கொண்டு இருக்கின்றது. அதாவது, நமது மத்திய அரசு ஜாதிவாரி கணப்பு கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள், அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நம்மவர்கள் சிலர் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் மதம் என்கின்ற அந்த வரிசையில் இஸ்லாம் என்றும், ஜாதி என்கின்ற அந்த வரிசையில் முஸ்லிம் என்று குறிப்பிடும்படி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது இஸ்லாத்தினுடைய பார்வையில் நம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூக பின்னணியில் இது சரியா தவறா என்பதனை பற்றி பார்ப்பதற்காகத்தான் இந்த காணொளியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். முதலில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் புரிந்திருப்போம். அதாவது, இஸ்லாத்திலே ஜாதி இல்லை என்பது உண்மை, அனைவரும் சமமே என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் சிலர் இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இஸ்லாம் என்கின்ற அந்த வரிசை ஜாதி கணக்கெடுப்பிலே இஸ்லாம் என்கின்ற அந்த காலத்திலே இஸ்லாம் என்றும் மதம் என்றும் குறிப்பிடுவதற்கு சொல்லியிருக்கின்றார்கள். இஸ்லாம் என்று குறிப்பிடுவதில் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜாதி என்கின்ற அந்த வரிசையிலே முஸ்லிம் என்று சொல்ல சொல்லி அவர்கள் சொல்லி சில பதிவுகளை போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அது சரியல்ல. அவ்வாறு முஸ்லிம் என்று போட்டு நாம் செய்தால் முஸ்லிம் என்று அது ஒரு பொது பெயராக இருந்துவிடும், அது மதத்தின் அடிப்படையிலே அமைந்துவிடும். அதனுடைய அடிப்படையிலே இடஒதுக்கீடு நமக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக கம்மியாக ஆகிவிடும். ஆகையினால் இதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் இடஒதுக்கீடு கேட்ட பொழுது எதை காட்டி நாம் கேட்டோம்? நம்மில் பல்வேறு குழுக்கள் பொருளாதார ரீதியாக நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்று கூறிதான் அரசாங்கத்திடம் கேட்டோம். மத்திய அரசிலும் மாநில அரசிலும் சில இடங்களில் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஒதுக்கீடும், தமிழகத்திலே மூன்று சதவீத ஒதுக்கீடும் முஸ்லிம் மக்களுக்கும் மற்ற சமூகத்தவர்களுக்கும் கிடைத்திருக்கின்றது. அது எதன் அடிப்படையில் அவர்கள் கொடுத்தார்கள்? பொருளாதார ரீதியாக நாம் பின்தங்கி இருப்பதை கண்டு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் யார் என்பதனை மத்திய அரசு பட்டியலிட்டு இருக்கின்றது. பனிரெண்டு வகையாக அவைகளை சொல்லி இருக்கின்றன.
லப்பை, மரைக்காயர், ராவுத்தர், பட்டாணி, தக்காணம், மேமன், மாப்பில்லா, சையது, மொகல், அன்சாரி, ஷேகு, முசல்மான். முசல்மான் என்பது ஒரு பொது பெயராக இருந்தாலும் அதுவும் ஒரு ஜாதி என்கின்ற அடிப்படையில் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். நாம் ஜாதியாக அவைகளை நாம் இங்கு உங்களை பயன்படுத்த சொல்லவில்லை. பொருளாதார ரீதியாக நீங்கள் வலுவிழந்திருக்கின்றீர்கள். ஆகவே அதற்கு அந்த குழுவிற்காக அவர்கள் இடஒதுக்கீடு தருகின்றார்கள். ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய உள்ளத்திலே ஜாதி இல்லை என்று நீங்கள் விளங்கி கொண்டால் போதுமானது. பொருளாதார ரீதியாக நாம் பின்தங்கி இருப்பதால் அரசாங்கம் தருகின்றது. இவைகளெல்லாம் ஜாதி பெயர்கள் கூட என்று நாம் சொல்ல முடியாது. தொழில் ரீதியாக நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதையும் பொருளாதார ரீதியாக நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை குறிப்பதற்காக ஒரு சமூகமாக, ஒரு குழுவாக, ஒரு குலமாக, ஒரு கோத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கின்ற போது மதம் என்கின்ற அந்த வரிசையிலே இஸ்லாம் என்றும், ஜாதி என்கின்ற வருகின்ற பொழுது யார் எந்தெந்த வகையில் பட்டியலிடப்பட்டு இருக்கிறதோ அவைகளை குறித்து உங்களுடைய சான்றிதழ்களை பெற்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறு இல்லாமல் ஜாதி என்கின்ற இடத்திலே பொதுப்படையாக முஸ்லீம் என்று நீங்கள் போட்டு இருந்தால் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய சந்ததியினருக்கோ எதிர்காலத்தில் அரசாங்கத்திலே கிடைக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு கிடைக்காமல் போகலாம். ஏற்கனவே நாம் அதிகாரத்திலே நமக்கு பங்கு வேண்டும், கல்வியிலே நமக்கு பங்கு வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதை முறையாக நாம் பயன்படுத்திக் கொள்வோம். இதை பயன்படுத்திக் கொள்வதால் எந்த தவறும் இல்லை, இது ஹராமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.